Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே காவேரி நினச்சி நம்ம விஜய் பச்சை தண்ணி கூட சாப்பிடாம ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரே ஒரு தப்பு பண்ணி காவேரியை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே, காவேரி கிட்ட நம்ம மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கணும், அவளை குழப்பத்தோடவே வச்சுக்கிட்டு இருந்துட்டோம், அவகிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருந்தா இப்போது இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காது, காவேரி உன்னை பிரிஞ்சு என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. எங்கள் தாத்தாவோ, என்னப்பா விஜய் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நான் காவேரியை பார்த்து பேசி அவளை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா நீ கூப்பிட்டதும் காவேரி வந்துருவாளா என்ன அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்ல, கண்டிப்பாக தாத்தா, நான் போயிட்டு என் வாய்ஸை கேட்டாவே கண்டிப்பாக காவேரி ஓடி வந்துருவா என்கிட்ட, எனக்கு தெரியும் தாத்தா, எனக்கு காவேரி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் கூப்பிட்டதும் என் பின்னாடியே வரதான் போகிறா, பாருங்கள் தாத்தா, நான் போன கையோட காவேரி கூட்டிகிட்டு தான் இந்த வீட்டுக்கே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இங்கே சாரதா வீட்டுக்கு போக, இங்கே சாரதா உள்ள காவேரியே திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜய் காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜயோட வாய்ஸ் கேட்டதுமே இங்கே சாரதா ரொம்பவே கோவமாக குமரனும் வராங்க. குமரனும் சாரதாவும் இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே எதுக்காக வந்தீங்க? அதான் என் பொண்ணு வாங்கின காசுக்கு ஒரு வருஷம் நடித்து கொடுத்துட்டு வந்துட்டா இல்லை, திரும்பவும் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, ஒழுங்காக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்ல, இங்கே விஜய் இருந்துட்டு, தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அத்தை, நான் காவேரி கூட சேர்ந்து வாழணும், காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அத்தை, ப்ளீஸ் அத்தை என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் பண்ண ஒரே தப்பு அக்ரிமெண்ட் போட்டது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரி தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய வேலை கிடையாது, நீங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டதுக்கு இப்போ முடிஞ்சு போச்சு, பணம் வச்சுருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தானே உங்கள் நினப்பு, அது மட்டும் நடக்கவே நடக்காது, நீங்கள் காவேரி கூட பேசவோ இல்லை பார்க்கவோ கண்டிப்பாக முடியவே முடியாது, உங்கள் கூட சேர்ந்து வாழவே விட மாட்டேன் நான், ஏன்னா பணக்கார திமிரு உங்ககிட்ட இருக்குது, அந்த பணத்திமிரு இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லவங்களாவே மாறவே முடியாது, என் பொண்ணு உங்கள் கூட வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படியே 1% இருந்தாலுமே நான் வாழவே விட மாட்டேன், உங்களை மாதிரி பணப்பேய் பிடிச்சவங்கக்கிட்ட கண்டிப்பாக என் பொண்ணு கஷ்டப்பட்டு தான் வாழுவா, அப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, ப்ளீஸ் அத்தை, காவேரி என்னை பார்க்க விடுங்க, காவேரி கிட்ட பேசாமல் பார்க்காம எனக்கு பச்சை தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது அத்தை, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்காக நம்ம விஜய் வந்து எவ்வளவோ கெஞ்சுறாங்க. இங்கே குமரன் இருந்துட்டு விஜயை திரும்பவும் அடித்து அனுப்பிடுறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்தால் அவ்வளோதான், சாரி சாரி இது உங்கள் வீடு, இனி நாங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம், இந்த வீட்டை விட்டு நாங்கள் காலி பண்ண போகிறோம், அப்போ தான் நாங்களும் நிம்மதியாக இருப்போம், நீயும் நல்லா ஜாலியாக இருப்ப, அதான் வெண்ணிலா ஒருத்தின்னு இருக்கால்ல, உன்னுடைய எக்ஸ் லவர் அவளவே கட்டிட்டு அழு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்ல, இங்கே உள்ள நம்ம காவேரி விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. வெளியே போயிட்டு பேசுறதுக்காக இங்கே காவேரி வராங்க. ஆனால் இங்கே சாரதாவோ எங்கடி வெளியே வர, அவர் கூட பேசுறதுக்கா, அது மட்டும் நடக்கவே நடக்காது, உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நம்ம காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. காவேரி அழுகுறாங்க, ப்ளீஸ்மா என்ன அவர் கூட பேச விடுமா, அவர் எந்த தப்பும் பண்ணல, அவர் ரொம்ப நல்லவருமா, ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சுறாங்க. நான் தான் பார்த்தனே அவர் எவ்வளோ நல்லவர்னு சொல்லிட்டு. இங்கே பார் காவேரி, நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும், என் பேச்சை மீறி நீ ஏதாவது பண்ண அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா காவேரியை மிரட்டி வைக்கிறாங்க. இங்கே விஜய் புரிஞ்சுக்கிறாரு, காவேரி நம்ம கூட பேசணும், நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஆசை இருக்குது, ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை கெடுத்துருவாங்க போலவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே புரிஞ்சுக்கிறாரு. இங்கே தாத்தாவோ ரொம்பவே கவலையோடு இருக்காரு. இங்கே விஜய் போயிருக்கான், இந்த சாரதாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் விஜயை எப்படி பேசி எப்படி மரியாதைப்படுத்தி அனுப்புகிறாங்கன்னு தெரியல, அவன் அங்கே போனாலுமே அவமானப்பட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி இருந்துட்டு, எதுக்குங்க விஜய்க்கு இந்த வேலை, அக்ரிமெண்ட் போட்டு எதுக்காக அவன் கல்யாணம் பண்ணணும், இது தப்பு தானே, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை அழிக்கிற கணக்கு தானே இது, பெற்றவங்களுக்கு சும்மாவா இருக்கும், அவங்க வயிறு பற்றி எரியாதா, விஜய் பண்ணது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டியுமே சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவுமே தப்பு தான், ஏதோ அவன் தெரியாமல் பண்ணிட்டான், ஆனால் இப்போ காவேரி மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் இப்போ யாருமே அவனை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ராகினி இதெல்லாம் கேட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க, நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடந்து போச்சு. ராகினி பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. இப்போது விஜயும் காவேரியும் பிரிஞ்சிருக்காங்க, இந்த பிரிவை இப்படியே நீடிக்கணும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடவே கூடாது, விஜய் மனசு ஃபுல்லாக காவேரி மட்டும்தான் இருக்கா, இந்த நினப்பை வந்து போக்கணும், விஜய் மனசுக்குள்ளே இந்த வெண்ணிலா வரணும், அதுக்கு ஒரே வழி நம்ம வெண்ணிலா கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து விஜயும் காவேரியும் ஒரே அடியாக பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இங்கே வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா உனக்காக விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காரு, உனக்கு இன்னுமே குணமாகலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டுக்கிட்டு தான் வரேன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, நீ விஜய் கூடவே இரு, விஜய்க்கு ஆறுதலாக இரு, அவர் ஒழுங்காக சாப்பிட கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வெண்ணிலாவுக்கு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு விஜய் வந்து சாரதா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, இருந்தாலுமே நம்ம சாரதா காவேரியை பார்த்து பேசவே விடுறதில்ல. ஒரு வழியாக இங்கே சாரதா விஜய் வந்து அங்கேருந்து துரத்திடுறாங்க. இங்கே விஜய் அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. தாத்தாவும் பாட்டியும், என்ன விஜய், ஏன் விஜய் அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, காவேரியை பார்த்து பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. அப்படி என்ன தாத்தா நான் தப்பு பண்ணிட்டேன், என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸ் தாத்தா, எப்படியாவது காவேரி என் கூட சேர்த்து வச்சிருங்க, காவேரி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து எப்படி அழுகுறாரு அதை பார்த்த நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே கஷ்டமாக போகுது. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி அழுதுகிட்டே இருக்காங்க. சாரதா கிட்டே, அம்மா எதுக்காகம்மா அவரை அப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறேன், அவர் என்கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் பேசிட்டு போயிருப்பார்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையாடி, இதுக்கு முன்னாடி தானே சொன்னேன் நான் உனக்கு வேறு வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன், இந்த பணக்கார வாழ்க்கை தேவையே இல்லை, அவன் சரியான பண பேய் பிடிச்சவன், அதனால தான் பணம் இருக்கிற திமிர்னால தான் இப்படியெல்லாம் ஒரு காரியம் பண்ணியிருக்கான், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிருக்கான், கண்டிப்பாக நீ அவன் கூட சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. கங்கா இருந்துட்டு காவேரி எல்லாமே சரியாயிடும், நீ கொஞ்சம் பொறு, அழுவாத, தயவு செஞ்சு அழுவாத காவேரி, நீ அழுதா என் மனசே தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவுமே ஆறுதல் சொல்கிறாங்க. குமரன் இருந்துட்டு காவேரி எல்லாமே நல்லதே நடக்கும், கண்டிப்பாக உனக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக நடக்கும், ஏன்னா உன் மனசு ரொம்ப நல்ல மனசு, உன் நல்ல மனசுக்கு எதுவும் கெட்டதே நடக்கவே நடக்காது காவேரி, அந்த கடவுள் எல்லாமே உனக்கு நல்லதே தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுவும் 2 நாளாக நம்ம காவேரி சாப்பிடாம இருக்கிறதுனால மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே கங்காவும் நம்ம குமரன் நம்ம சாரதா எல்லாருமே ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாங்க. இங்கே கங்கா வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேம்மா, நீங்கள்லாம் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கங்காவும் நம்ம காவேரியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரியை நம்ம டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம குமரனுக்கும் கங்காவுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த வாழ்க்கையே இல்லைன்னு ஆயிடுச்சு, இப்போ காவேரி மாசமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை எப்படி தான் கொண்டு போய் முடிகிறது, விஜய் கூட வாழவே கூடாது, வாழவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. காவேரி வேற இப்போ மாசமாக இருக்கா, என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனும் நம்ம கங்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி அப்போ தான் கண் விழிச்சு பார்க்குறாங்க. அக்கா எதுக்காகக்கா என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கங்கா எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாகவே இருக்காங்க. நம்ம குமரன் இருந்துட்டு அது வந்துமா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அப்பா இதை வச்சு நம்ம விஜய் கூட சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்கா ஏன்டி எதுக்கு சிரிக்கிற, நீ மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கோம், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. இல்லைக்கா இப்படியாவது இதை இந்த சாக்கை வச்சாவது நான் விஜய் கூட சேர்ந்துருவேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடியே விஜய் எப்படிப்பட்டவர்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியலடி, அவர் அவ்வளோ கெட்டவராக இருந்திருக்கிறாரு, உன்னுடைய வாழ்க்கையவே உன்னுடைய தன்மானத்தை மானத்தவே அழிக்க நினச்சிருக்காரு, ஆனால் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற, இப்போ மாசமாக வேற இருக்க, அம்மா வேற அவர் கூட சேர்ந்தே வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு, என்னடி பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. நம்ம காவேரி எல்லாமே பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே சாரதா கிட்டே நம்ம காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது, ஏன்னா என் வயிற்றுல விஜயோட வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சாரதாவுக்கு நெஞ்சு அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்குது. என்னடி சொல்கிற, என் தலையில் இடியை தூக்கி போட்டுட்டேடி பாவி, அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் தானே பண்ணிட்டு போயிருந்தேன், இப்போ இது வேறையா, இப்படி வயிற்றுல புள்ளியை வச்சுக்கிட்டு நிற்கிறியடி, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து அழுகுறாங்க. சரி சரி, இந்த குழந்தையே உனக்கு வேண்டாவா, நம்ம கலைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கூப்பிட, காவேரியோ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க, இது ஏன் குழந்தை, இது விஜயோட வாரிசு, கண்டிப்பாக இதை நான் அழிக்கிறதுக்கு விடவே மாட்டேன், இதுக்கப்புறம் இந்த வீட்டிலவும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவை மீறி நம்ம காவேரி விஜயை தேடி ஓடோடி போகிறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு எங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக விஜயை கட்டி பிடிச்சி சொல்கிறாங்க. விஜயுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம காவேரிக்காக என்னெல்லாம் சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருந்தாரோ, அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு காவேரியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாரோ எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அக்ரிமெண்ட்டெல்லாம் நான் எப்போவோ தூக்கி போட்டுட்டேன் காவேரி, உன் கூட நான் எப்போவோ ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், நீ என்னை புரிஞ்சுக்கினா போதும் காவேரி, நீ என் கூடவே இரு, எப்போவும் என்னை விட்டுட்டு போயிடாத காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே விஜய் கிட்ட உங்களை விட்டுட்டு நான் எதுக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் போக மாட்டேங்க, நீங்கள் தான் என் உயிரே, உங்களை விட்டு யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் எப்போவுமே பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.